என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து எனை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி 25. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். காலை 10 மணி. சூர்யா அம்மாவும் இளவரசியும் கல்யாணியும் இன்னும் சிலரும் வயலில் இருந்து வீடு வந்து சேர்ந்தனர். எஸ்டேட்டுக்கு செல்ல தயாராகிவிட்ட சூர்யா அவர்கள் வந்த பிறகு கூறிவிட்டு செல்லலாம் என்று ஹாலில் அமர்ந்து செய்தித்தாளை புரட்டி கொண்டிருக்க ஓடி வந்து அவன் அருகில் அமர்ந்த இளவரசி, என்ன ஐயாவுக்கு வயலுக்கு வரணுன்ற எண்ணம் எல்லாம் இல்லையோ? பொய் கோபத்தை முகத்திலும் வார்த்தையிலும் ஒட்ட வைத்துக் கொண்டு அவள் கேட்க, எதுவும் பேசாமல் செய்தித்தாளை வாசித்தபடியே அமர்ந்திருந்தவன் வலக்கரத்தை அவனது பேண்ட் பாக்கெட்டிற்குள் நுழைத்து எதையோ வெளியே எடுத்தான். நான் பாட்டுக்கு கேட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு வாசிச்சுட்டே இருந்தா என்ன அர்த்தம்? இளவரசி அதே பொய் கோபத்தோடு கேட்க கையில் எடுத்த அந்த பொருளை அவள் மீது போட்டான் சூர்யா. அது ஒரு பல்லி. ஐயோ பல்லி என்றவள் எழுந்து உடைகளை குடைய அது கீழே விழுந்து துடித்தது. குனிந்து அதை கையில் எடுத்த சூர்யா, இது பல்லி, ரப்பர் பல்லி, இதே மாதிரி தேளு பாம்பெல்லாம் கூட என்கிட்ட இருக்கு. தேவையில்லாம என்கிட்ட வந்து இப்படி குறும்பு பண்ண அதையெல்லாம் தூக்கி உன் மேல போட்டுடுவேன் என்று கூற, அண்ணா முன்னாடியெல்லாம் நீ இப்படிதான் என்ன பயமுறுத்துவ, ஒரு ஒரு வருஷமா பேசாம தானே இருந்த, இப்ப ஏன் திரும்பவும் ஆரம்பிச்சுட்ட? என்ன பண்றது, உனக்கு ட்ரெஸ் நகையெல்லாம் எடுக்க போன இடத்துல ரொம்ப போர் அடிச்சிட்டு இருந்ததா, அதுதான் பக்கத்துல இருந்த கடைக்கு போய் இதையெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டேன். நீ கல்யாணம் ஆகி இந்த வீட்டுல இருந்து போற வரைக்கும் தானே உன்கிட்ட இப்படி விளையாட முடியும், அதுக்கு இப்படியா பயமுறுத்துவ? பயந்துட்டேன் தெரியுமா? ஓகே சாரி, இனி இப்படி பண்ண மாட்டேன். எனக்கு எஸ்டேட்டுக்கு போக டைம் ஆச்சு, நீங்க வர்ற வரைக்கும் தான் வெயிட் பண்ண, நான் கிளம்புறேம்மா என்று கூறி அவன் எழ, சாப்பிட்டியா சூர்யா? ஆ சாப்பிட்டேன், மதி டிஃபன் பண்ணி கொடுத்தா என்று கூறியவன் வாசலை நோக்கி நடக்க அவன் கிளம்பி விட்டான் என்று அறிந்ததும் சமையலறையில் வேலை பார்த்து கொண்டிருந்த சந்திரமதி, இளவரசி டீ எடுக்கவா என்று கேட்டபடியே சமையலறை வாசலுக்கு வந்தாள். அவனை பார்க்க வேண்டும் என்பதுதான் அவள் எண்ணமாக இருந்தது. அதை புரிந்து கொண்டவன் அவளை பார்த்து கண் சிமிட்டி விட்டு சென்றான். ஆமா மதி, எனக்கு ஒரு டீ வேணும். ஆனா நீ போட வேண்டாம், நீங்க வந்து இங்க உட்காரு. வாணிக்கா நீங்க டீ போடுங்க இளவரசி கூற, சரிம்மா என்ற வாணி சமையலறைக்கு சென்றார். மாலை 4 மணி. இளவரசியும் சந்திரமதியும் தோட்டத்தில் அங்கும் இங்கும் சுற்றி திரிந்து கொண்டிருந்தனர். இடையிடையே இளவரசியின் புகைப்படத்தை சந்திரமதி எடுத்துக் கொண்டும் இருக்கிறாள். இளவரசி அணிந்திருக்கும் உடை உண்மையிலேயே இளவரசிகள் அணிவது போன்ற ஒரு உடைதான். அவளை பார்க்கும் போது ஒரு இளவரசி போன்றுதான் தோன்றுகிறது. அவளை மிகவும் அழகான கோணங்களில் வைத்து மதி புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்க மயில் ஒன்று பறந்து வந்து மரத்தடியில் நின்றது. இளவரசி, அதுவும் அந்த மயில் பக்கத்தில் போய் உட்காரு, நான் ஒரு போட்டோ எடுக்கிறேன் சந்திரமதி கூற அவளும் சென்று மயிலின் அருகில் அமர பல கோணங்களில் ஒரு 6-7 புகைப்படங்களை எடுத்தாள் மதி. இனி நீ வந்து உட்காரு, உன்னுடைய போட்டோ ஒண்ணு என்கிட்ட இல்ல, 1-2 போட்டோவை நானும் எடுத்துக்கிறேன் இளவரசி கூற மதியும் வந்து அந்த மயிலின் அருகில் அமர்ந்தாள். அவளது 1-2 புகைப்படங்களை எடுத்துக்கொண்டாள் இளவரசி. அப்போதுதான் மதுபாலா அப்பா கார் கேட்டை தாண்டி வருவதை இருவரும் கண்டனர். நாகேந்திர அங்கிள் வராரு என்று உற்சாகத்தோடு கூறிய இளவரசி வீட்டை நோக்கி ஓடினாள். ஏனென்று தெரியவில்லை, சந்திரமதி மனம் தாறுமாறாக அடித்துக் கொண்டது. எதுக்கு வராங்க? ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? அவள் மனம் அப்படிதான் நினைத்தது. அவள் தோட்டத்திலேயே அமர்ந்து விட்டாள். மதுபாலா அப்பா காரை கண்டதும் சூர்யா அப்பா அம்மா விரைந்து வாசலுக்கு வந்து அவர்களை வரவேற்க சிரிக்க முயன்றாலும் மதுபாலாவாலும் அவளது அப்பா அம்மாவாலும் சிரிக்க முடியவில்லை. ஏதோ பிரச்சனை என்று சூர்யா அப்பா அம்மாவுக்கும் இளவரசிக்கும் புரிந்தது. வாங்க வாங்க என்று அவர்களை வரவேற்று வீட்டிற்குள் அழைத்து வந்து இருக்கையில் அமர்த்தியவர்கள் அவர்களோடு அமர்ந்தனர். என்னடா முகம் எல்லாம் வாடி கிடக்கு, ஏதாவது பிரச்சனையா? சூர்யா அப்பா கேட்க, பிரச்சனை எதுவும் இல்லடா, ஆனாலும் எதுவும் இல்லைன்னு சொல்லவும் முடியாது. ஆமா, சூர்யாவை எங்க காணோம்? எஸ்டேட் போயிருக்கான், இன்னும் வரல. வர லேட் ஆகுமா? தெரியலடா. சூர்யாவை கூப்பிடுறியா? நாங்க பேசும்போது சூர்யாவும் இங்க இருந்தா நல்லா இருக்கும். சரிடா என்ற சூர்யா அப்பா அவனை அழைக்க தயாரானார். இதே நேரம் சுனிலிடம் ஏதோ பேருக்கு ஒன்றிரண்டு கேள்விகளை கேட்டுவிட்டு காவலர்களை பார்த்து கண்ஜாடை செய்துவிட்டு சூர்யா அந்த வீட்டிலிருந்து வெளியே வர அவனது செல்போன் ஒலித்தது. செல்லை எடுத்து பார்த்தான். அப்பாதான் அழைக்கிறார். அழைப்பை ஏற்றவன் சொல்லுங்கப்பா என்றான். சூர்யா, மதுபாலாவும் அங்கிள் ஆண்டி வந்திருக்காங்க, உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொல்றாங்க, நீ கொஞ்சம் வீட்டுக்கு வரியா? அப்பா ஒரு அவசர வேலை இருக்கு. இல்லப்பா, அவங்க ஏதோ பிரச்சனையோட வந்திருக்கிற மாதிரி தோணுது, நீ வீட்டுக்கு வந்துட்டு போ. சரிப்பா என்றவன் அழைப்பை துண்டித்துவிட்டு காவலர்களில் ஒருவனை அழைத்தான். அந்த இளைஞன் அவன் அருகில் வந்து நிற்க, நான் சொன்ன மாதிரி அவனை தப்பிக்க விட்டுட்டு அவனுக்கு தெரியாம அவனை வாட்ச் பண்ணுங்க. நானும் பக்கத்திலேயே இருக்கணும்னு தான் நினைச்சேன், ஆனா ஒரு அவசர வேலை, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். சரி சார் என்று அந்த இளைஞன் கூற சூர்யா கிளம்பி விட்டான். சூர்யா வீடு வந்து சேரும் வரை மதுபாலாவோ அவளது அப்பா அம்மாவோ யாரிடமும் ஒன்றும் பேசவில்லை. அவர்களை பார்த்தபடியே வீட்டிற்குள் வந்தான் சூர்யா. மதுபாலா தலை குனிந்து அமர்ந்திருக்கிறாள். அவளது அப்பா அம்மா அவளையே பார்த்தபடி அமர்ந்திருக்கிறார்கள். மதுபாலா அப்பா அருகில் வந்த சூர்யா, என்ன அங்கிள், ஏதாவது பிரச்சனையா என்று கேட்கும் போதுதான் அவனை அனைவரும் கவனித்தனர். வாப்பா, முதல்ல நீ உட்காரு, மதுபாலா அப்பா கூற அவனும் வந்து அமர்ந்தான். என்ன அங்கிள், எல்லாருடைய முகமும் ஒரு மாதிரி சோகத்துல இருக்குது, என்ன பிரச்சனை? அவன் மீண்டும் கேட்க, சூர்யா, சுத்தி வளைக்காம நேரடியா விஷயத்துக்கே வந்துடுறோம்பா என்று கூறினாலும் இன்னும் சில நொடிகள் அமைதி காத்த பிறகுதான் மதுபாலா அப்பா மெல்ல பேச்சை துவங்கினார். சூர்யா, மது இப்போ கல்யாணம் வேண்டான்னு சொல்றாப்பா. அவர் கூறியதை கேட்டதும் அவன் மனதில் ஒரு ஆனந்தம். ஆனால் சூர்யா அப்பா, அம்மா, இளவரசியின் முகம் இருண்டு போனது. ஏண்டா, என்ன ஆச்சு? சூர்யா அப்பா கேட்க, டேய் பிரச்சனை எதுவும் இல்ல, மதுவால சூர்யாவை கணவர் ஸ்தானத்துல வச்சு பார்க்க முடியலையா? புரியல அப்பா கோபமாக கேட்க, நீ கோவப்படாதடா. கோவப்படாம வேற என்னடா செய்ய சொல்ற? டேய் கோவப்படாம முதல்ல நான் சொல்றத கேளு. உனக்கு தெரியாததில்ல, நான் பல தடவை உன்கிட்ட சொல்லியும் இருக்கேன். சூர்யா கிட்ட மதனுடைய சாயல் நிறையவே இருக்கு. அதனாலதான் சூர்யாவை என் மருமகன் ஆக்கிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். மது கூட அதனாலதான் சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டா. ஆனா இப்போ நிலைமை அப்படியே மாறிடுச்சு. அவளால சூர்யாவை அண்ணனா மட்டும்தான் பார்க்க முடியுதுன்னு சொல்றாடா. இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்றா. இது முன்னாடியே அவளுக்கு தெரியலையா? கோபமாக சூர்யா அப்பா கேட்க, அதுவரை தலை குனிந்து அமர்ந்திருந்த மதுபாலா மெல்ல தலை உயர்த்தி சூர்யா அப்பாவை பார்த்தாள். அங்கிள், உங்க கோபம் நியாயமானதுதான். ஆனா உண்மை அதுதான். முன்னாடி சூர்யா கிட்ட அண்ணனுடைய சாயலை மட்டும்தான் பார்த்தேன். ஆனா இப்போ அண்ணனையே பாக்குறேன். அப்படி இருக்கும்போது என்னால எப்படி சூர்யாவை கல்யாணம் செஞ்சுக்க முடியும்? அவள் அழுதே விட்டாள். மெல்ல தலையை திருப்பி சூர்யாவை பார்த்தவள், சூர்யா, ஒரு 2 வருஷம் முன்னாடி நீங்க ஒரு 4-5 ரவுடி பசங்க கிட்ட இருந்து ஒரு பொண்ணை காப்பாத்துனீங்கல்ல, நினைவிருக்கா? ஆ, நினைவிருக்கு. அது எப்படி உனக்கு தெரியும்? அந்த பொண்ணே நான் தான். என்ன சொல்ற? ஆமா சூர்யா, அந்த ரவுடி பசங்க ஸ்ட்ரீட் லைட்டை உடைச்சதால உங்களால என் முகத்தை பார்க்க முடியல. அதே மாதிரிதான் ஹெல்மெட் போட்டிருந்த உங்க முகத்தை என்னாலையும் பார்க்க முடியல. ஆமா, நீ ஏன் அந்த நேரத்துல அந்த இடத்துக்கு வந்த? அந்த இடத்துலதான் என்னுடைய அண்ணனுடைய உயிர் பிரிஞ்சது சூர்யா. அண்ணன் இறந்த அந்த நாள்ல அந்த நேரத்துல நான் தனியா அந்த இடத்துக்கு வந்திருக்க கூடாதுதான். ஆனா அண்ணனுடைய நினைவுகள் என்ன ரொம்பவே தாக்கிட்டு இருந்த நேரம் அது. அதனாலதான் யார்கிட்டயும் சொல்லாம அண்ணன் இறந்த அந்த நாள்ல அந்த நேரத்துல தனியா கார் எடுத்துட்டு அந்த இடத்துக்கு வந்தேன் என்று கூறும்போது மதுபாலா கண்முன் அந்த காட்சிகள் வந்து நின்றது. மதன் உயிர் பிரிந்த அந்த இடத்தில் வந்து அமர்ந்து மதுபாலா அழுது கொண்டிருக்க, 3 பைக்குகளில் பாய்ந்து வந்த அந்த இளைஞர்கள் தனியாக சாலையில் அமர்ந்து அழும் மதுபாலாவை கண்டதும் பைக்குகளை ஓரமாக நிறுத்திவிட்டு அவளை நோக்கி வர, அவர்களை கண்டதும் பயந்து போன மதுபாலா எழுந்து தன் காரை நோக்கி நடந்தாள். காரில் ஏறி அவள் தப்பி விடுவாள் என்று புரிந்ததும் ஓடி வந்த ரவுடிகளில் ஒருவன் கீழே கிடந்த கல்லொன்றை எடுத்து ஸ்ட்ரீட் லைட்டை எறிந்துடைத்தான். அந்த இடம் முழுவதும் இருளில் மூழ்கியது. அந்த இருளை பொருட்படுத்தாமல் மதுபாலா காரை நோக்கி ஓட ஏதோ கல் தடுக்கி அவள் கீழே வீழ்ந்தாள். அடுத்த நொடி அந்த இளைஞர்கள் அவளை சூழ்ந்து கொண்டு அவளது உடைகளை பித்தெறிய முயலும் போதுதான் சூர்யாவின் பைக் அங்கு பாய்ந்து வந்தது. ஹெல்ப் என்ற மதுபாலாவின் குரலும் அவளை சூழ்ந்து நிற்கும் இளைஞர்களையும் கண்டதும் சூழ்நிலையை புரிந்து கொண்ட சூர்யா பைக்கை ஓரமாக நிறுத்திவிட்டு பைக்கில் இருந்து இறங்கியபடியே பைக்கின் வெளிச்சத்தை அந்த ரவுடிகள் பக்கம் திருப்ப, அண்ணா பிளீஸ் லைட் ஆஃப் பண்ணுங்க. உடைகள் கிழிந்து தொங்கியதால் மதுபாலா கத்தினாள். அவளது நிலையை புரிந்து கொண்டவன் லைட்டை அணைத்துவிட்டு யார் மணி என்று கேட்டபடியே பாய்ந்து வந்து அந்த ரவுடிகளை தூக்கி போட்டு பந்தாடினான். அழுதபடியே நின்ற மதுபாலா தான் யார் என்று கூறவில்லை. சூர்யாவின் கையிலிருந்து அடி வாங்கிய அந்த ரவுடிகள் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று தங்கள் பைக்குகளை எடுத்துக்கொண்டு ஓடிவிட, உன்னதாமா கேட்ட நீ யாரு என்று கேட்டான். பிளீஸ்னா என்னை பத்தி கேட்காதீங்க, என்னை காப்பாத்தினதுக்கு நன்றி, என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சிருக்கு, இப்படியே வீட்டுக்கு போக முடியாது என்று அவள் கூற, ஓகே ஓகே என்று கூறிய சூர்யா தன் சட்டையை கழற்றி அவளிடம் கொடுத்துவிட்டு முதுகை காட்டி நின்றான். இரு புறங்களில் இருந்தும் பாய்ந்து வரும் வாகனங்களின் ஒளி அவள் மீது படுகிறது. அதனால்தான் அவன் திரும்பி நின்றான். அப்போதுதான் அது வழியாக ஒரு கார் பாய்ந்து சென்றது. அந்த காரின் வெளிச்சத்தில் சூர்யா முதுகில் பச்சை குத்தி இருக்கும் அந்த வாள்களை கண்ட மதுபாலா அண்ணா என்று சத்தமாக கத்தி அழுதாள். பதறிப்போன சூர்யா, என்னம்மா என்ன ஆச்சு என்று கேட்டான்.
எனக்கு என்னுடைய அண்ணனுடைய நினைவு நாள்னா என் அண்ணன் கூட அவனுடைய முதுகுல நீங்க பச்சை குத்தி இருக்கிற மாதிரியே ரெண்டு வாளை பச்சை குத்தி இருப்பான். அதை பார்த்ததும் என்னுடைய அண்ணனே வந்து என்னை காப்பாத்தின மாதிரி எனக்கு தோணுது.
அதனால என்னம்மா, என்ன உன்னுடைய அண்ணனாவே நினைச்சுக்க. இப்பவும் நீ யாருன்னு சொல்லலையே, உன் பேர் என்ன, உன் அப்பா பேர் என்ன? சாரிண்ணா, அத பத்தி எல்லாம் கேட்காதீங்க. என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா நீங்க கண்டிப்பா என் அப்பா கிட்ட சொல்லிடுவீங்க. அப்பா அம்மாவுக்கு தெரியாம தான் நான் இப்ப இங்க வந்திருக்கேன். நான் உங்க அப்பா கிட்ட சொல்ல மாட்டேன். நீங்க அப்படி சொன்னாலும் எங்க சொல்லிடுவீங்களோன்ற பயம் என் மனசுக்குள்ள அப்படியே இருக்கும். ஓகே, நீ அப்படி பயப்படுறேன்னா நீ யாருன்னு சொல்ல வேண்டாம். நானும் உன்னுடைய முகத்தை பார்க்க விரும்பல. நான் திரும்பியே நின்னுக்கிறேன். நீ காரை எடுத்துட்டு கிளம்பு. தேங்க்ஸ்னா என்று கூறியவள் வேகமாக வந்து காரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்று விட்டாள். மதுபாலா கூறியதை கேட்டு அனைவரின் விழிகளும் கசிந்தது.
இப்ப சொல்லுங்க, என்னால் எப்படி சூர்யா அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
மதுபாலா கேட்க எழுந்து வந்து அவள் அருகில் அமர்ந்த சூர்யா, கண்டிப்பா உன்னாலையும் என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியாது, என்னாலையும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நான் கூட உன்னை இளவரசி இடத்துலதான் வச்சு பாக்குறேன். இதை உன்கிட்ட சொல்ல தயக்கமா இருந்தது. அவன் கூறி முடிப்பதற்குள் அவனை கட்டிக்கொண்டு அவன் மார்பில் முகம் புதைத்து அழுதாள் மதுபாலா. அந்த காட்சியை பார்த்தபடியே தோட்டத்திலிருந்து வீட்டிற்கு வந்த சந்திரமதியின் முகம் இருண்டு போனது. பகுதி 25 நிறைவடைந்தது. பகுதி 26 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.